யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பணிபுரியும் வைத்தியர் ஒருவர் வைத்தியசாலை விடுதிக்குள் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் கடமையாற்றும் பிரேமானந்தராஜா kirishanth என்கின்ற முப்பது வயதுடைய வைத்தியரே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். இன்று மதியம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இவரது குடும்பத்தினர் நீண்ட காலமாக கொழும்பில் வசித்து வருகின்றனர். குடும்பத்தினரின் மூட நம்பிக்கையினால் ஏற்பட்ட மன அழுத்தத்தினால் குறித்த வைத்தியர் உயிரை மாய்த்து கொண்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செல்வந்த குடும்பத்தை சேர்ந்த இவர் குடும்பத்தில் ஒரே மகனாக அறியப்படுகின்றார். நேபாளத்தில் மருத்துவக் கல்வியை முடித்துள்ளார். கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக காதல் தொடர்பில் இருந்து வருகின்றார். அவரது காதலியும் வைத்தியராக கூறப்படுகின்றது. உயிரை மாய்த்த வைத்தியரின் ஜாதகப்படி இப்போதைக்கு திருமணம் செய்யக்கூடாது என்று தாயார் தடுத்து வந்ததாகவும், மேலும் மூன்று வருடங்களின் பின்னரே திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் உடனடியாக திருமணம் செய்ய காதலி விரும்பியிருந்தார். இந்த மன அழுத்தத்தில் இருந்தவர் இன்றைய தினம் உயிரை மாய்த்துள்ளார். வைத்தியர்களின் தங்கும் விடுதி அறைக்குள் மயக்க மருந்தை தனது கால் விரல்களுக்குள் செலுத்திவிட்டு அறையை பூட்டிவிட்டு படுத்துள்ளார். அவர் கடந்த சில நாட்களின் முன்னரே சத்திர சிகிச்சை கூடத்தில் மயக்க மருந்து செலுத்துவது குறித்து தொடர்புடைய வைத்தியர்களிடம் நுணுக்கமாக கேட்டறிந்துள்ளார். அவரது தங்கும் விடுதிக்குள் மயக்க மருந்து போத்தலின் மூடி என கருதப்படும் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. எனினும் மருந்து போத்தல் காணப்படவில்லை. தற்கொலைக்கு முன்னதாக வைத்தியர் அதனை மறைத்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. தற்கொலைக்கு முன்னதாக வைத்தியர் தனது காதலியுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். இதனையடுத்து காதலி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் உள்ள மூத்த வைத்தியர் ஒருவரை தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். எனினும் அறிமுகமற்ற இலக்கத்திலிருந்து வந்த அழைப்பு என்பதனால் அந்த வைத்தியர் அந்த அழைப்பு குறித்து அக்கறை காண்பிக்கவில்லை. சற்று நேரத்தின் பின்னரே அந்த இலக்கத்துடன் தொடர்பு கொண்ட போது தற்கொலை விவகாரத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை பொறுப்பு வைத்தியரிடம் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வைத்தியரின் தங்கும் விடுதிக்குள் விரைந்துள்ளனர். அங்கு குறித்த வைத்தியர் படுக்கையில் காணப்பட்டுள்ளார். பின்னர் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து அவரது உடல் மீட்கப்பட்டது. இதற்குள் வைத்தியர் உயிரிழந்துள்ளார். வைத்தியரின் அருகில் திறந்த நிலையில் பேனா ஒன்றும் காணப்பட்டுள்ளது. இன்று நடந்த இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.